திருக்குறள் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசு. அரியலூர் அருகே உள்ள சிறுவளூர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் தமிழ் கூடல் நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக திருக்குறள் ஒப்புவித்தல் போட்டி பள்ளி தலைமை ஆசிரியர் சின்னத்துரை தலைமையில் 6 முதல் 8ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு ஒரு பிரிவாகவும், 9 முதல் 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு மற்றொரு பிரிவாகவும் போட்டி நடைபெற்றது. மேலும் பட்டிமன்ற பேச்சாளர் பவித்ரா அவர்கள் கலந்து கொண்டு பள்ளி குழந்தைகள் திருக்குறளை தெளிவாக கற்றால் வாழ்வில் எவ்வித குறைகளும் இன்றி வாழலாம். மனித நாகரிகத்திற்கு வழிகாட்டியாக விளங்கியவர்கள் நம் தமிழர்கள். உலகத்தில் உள்ள 800 கோடி மக்களின் கையிலும் இருக்க வேண்டிய உன்னத நூல் திருக்குறள். வள்ளுவர் நமக்கு வழங்கிய திருக்குறளை தெளிவாக கற்று அதன்படி வாழ்பவர்களால் எல்லா சாதனைகளையும் படைக்க முடியும். ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் முதன் முதலில் படிக்க கொடுக்க வேண்டிய நூல் திருக்குறள். அனைத்து குழந்தைகளும் திருக்குறளை நன்கு கற்று ஒட்டுமொத்த உலகையும் வழிநடத்துபவர்களாக விளங்க வேண்டும் என்றார். திருக்குறள் போட்டியின் நடுவர்களாக நெல்லியாண்டவர் பொறியியல் கல்லூரி பேராசிரியர் சுரேஷ், NRI IAS academy நிர்வாகி பவித்ரா ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பாக செயல்பட்ட மாணவ மாணவிகளை தேர்வு செய்தனர். போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளும் பாராட்டுச் சான்றிதழும் வழங்கப்பட்டது. இதில் தமிழாசிரியை அபிராமி, ஆசிரியர்கள் தனலட்சுமி, வெங்கடேசன், அந்தோணிசாமி, பாலமுருகன், ஆய்வக உதவியாளர் மணிகண்டன், செந்தமிழ்ச்செல்வி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.